Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்தியா பாகிஸ்தான் இந்த இரு நாட்டுக்கு இடையில திரும்பவும் ஒரு உக்கிரமான போர் ஒன்று தொடங்கியிருக்கு. ஆனால் இந்த போர் அப்படின்றது இந்திய இராணுவத்திற்கும் பாகிஸ்தான் இராணுவத்திற்கும் இடையில நடக்கல. மாறா இந்தியாவினுடைய இராணுவ அமைச்சருக்கும் பாகிஸ்தானினுடைய இராணுவ அமைச்சருக்கும் இடையில கடுமையான வார்த்தை போர் நடந்துகிட்டு இருக்கு. இதை பத்தி விரிவா பார்க்கறதுக்கு முன்னாடி Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath Singh அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில பேசும்போது ஒரு முக்கியமான எச்சரிக்கையை பாகிஸ்தானுக்கு விடுத்தார். அது என்ன அப்படின்னா, இந்தியாவினுடைய எல்லை பகுதியா இருக்கக்கூடிய சர்க்ரீக், அதுக்கு பக்கத்துல பாகிஸ்தான் வந்து அத்துமீறி தன்னுடைய இராணுவத்தை குவிச்சுக்கிட்டு இருக்கு. ஏதாவது தப்பு தண்டால பாகிஸ்தான் ஈடுபட முயற்சி செஞ்சுது அப்படின்னு சொன்னா நாங்க வந்து கராச்சியை கைப்பற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடுமையான எச்சரிக்கையை Rajnath Singh அவர்கள் வெளியிட்டார். இந்த விஷயம் பாகிஸ்தான்ல பெரும் கொந்தளிப்பை கிளப்பிச்சு. பாகிஸ்தான் சும்மா இருக்குமா? வாய்ச்சவடால் விடுறதுன்னா அவங்களுக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி ஆச்சே. உடனே பாகிஸ்தானினுடைய இராணுவ அமைச்சரான குவாஜா ஆசிஃப் அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிடுறாரு. என்ன ஸ்டேட்மெண்ட் அப்படின்னா, இந்தியா வந்து ஜாக்கிரதை, எங்கள் மேலே வந்து திரும்ப நீங்கள் போர் தொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் நாங்கள் உங்கள் போர் விமானத்தை வீழ்த்தி அதுலேயே வந்து உங்களை மூழ்கடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டார். தொடர்ந்து இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு எது ஆதாரம் அப்படின்னா ஆப்ரேஷன் சிந்தூர் தான் ஆதாரம். ஏன்னா ஆப்ரேஷன் சிந்தூரில் பாகிஸ்தானோட எந்த விமானமும் பாதிக்கப்படலை, ஆனால் இந்தியாவினுடைய ஆறு போர் விமானத்தை நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு குவாஜா ஆசிஃப் வந்து கருத்து தெரிவித்தார். இதற்கு இந்தியா ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே சோஷியல் மீடியாவில் இது வந்து ஒரு பெரிய சர்ச்சையை வந்து கிளப்பிச்சு. குறிப்பாக குவாஜா ஆசிஃபுக்கு நிறைய பேர் பாடம் எடுத்துட்டாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், இந்தியா நடத்தின தாக்குதல், அந்த தாக்குதலில் ஏற்பட்ட டேமேஜ், இது குறித்து எல்லாத்துக்குமே இந்தியா வந்து ஆதாரங்களை வெளியிட்டிருக்கு. அதாவது இந்தியா வந்து எந்தெந்த பயங்கரவாத முகாம்களை அழிச்சாங்களோ அந்த முகாம்களினுடைய ஃபோட்டோ, அதே போல் எந்தெந்த இராணுவ முகாம்களை அழிச்சாங்களோ அதனுடைய சேட்டலைட் புகைப்படம், தவிர உயிரிழந்த பயங்கரவாதிகள் அவர்களை நடத்தின ஃபியூனரல், அதில் பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் கலந்துகிட்டது, இது எல்லாத்தையும் பாகிஸ்தானே வெளியிட்டிருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தோத்து போன பிறகும் வெட்டித்தனமா எப்படி உங்களால பேச முடியுதுன்னு சொல்லி குவாஜா ஆசிஃபினுடைய கருத்துக்கு நிறைய பேர் கண்டனங்களை தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில இன்னைக்கு திரும்பவும் Rajnath Singh அவர்கள் பாகிஸ்தானை சீண்டும் விதமா பேசியிருக்கார். இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சியில கலந்துகிட்ட Rajnath Singh அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, பாகிஸ்தானினுடைய எதிர்காலம் அதை பத்தி கடவுளுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருக்காரு. அதாவது பாகிஸ்தான்ல இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா, ஒன்று ஆக்கிரமிப்பு காஷ்மீர். அந்த ஆக்கிரமிப்பு காஷ்மீர் முழுக்க பாகிஸ்தான் அரசுக்கு எதிராக மிகப்பெரிய கலவரம் வெடிச்சிருக்கு. ஏற்கனவே பலூச்சிஸ்தான்ல பாகிஸ்தான் அரசுக்கு எதிரான ஆயுதமேந்திய போராட்டம் அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கு. கைபர்ல ஏற்கனவே தாலிபானுக்கு ஆதரவான அமைப்புகள் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கு. இப்படி உள்நாடு முழுவதும் கலவரம் வெடித்திருக்கிற சூழ்நிலையில இதை குறித்து தான் Rajnath Singh அவர்கள் கூறுவதா சொல்லப்படுது. தொடர்ந்து அவருடைய பேச்சின் மறைப்பொருள் என்ன அப்படின்னா, இது தொடரும் பட்சத்துல பாகிஸ்தான் துண்டு துண்டா உடைந்து சிதறும் அப்படின்றதையும் Rajnath Singh அவர்கள் மறைமுகமா இந்த விஷயத்துல குறிப்பிடுறதா சொல்றாங்க. தொடர்ந்து அவர் மேலும் ஒரு முக்கியமான விஷயம் சொன்னார். என்னன்னா, I don't want to talk about the future of Pakistan அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா பாகிஸ்தானுக்கு எதிர்காலம்னு ஒன்று இருக்கிற மாதிரி அவருக்கு தெரியல, அதனால அதை பத்தி என்னால் பேச முடியாது அப்படின்றதான் Rajnath Singh இப்படி குறிப்பிடுறதாகவும் தகவல் வந்து வெளியாகி இருக்கு. ஸோ இப்படி இந்தியாவினுடைய ராணுவ அமைச்சரும் பாகிஸ்தானினுடைய ராணுவ அமைச்சரும் மாறி மாறி தாக்கி கொண்டது ஒரு புறம் இருக்க, ஐநாவிலையும் செருப்படி வாங்கியிருக்கு பாகிஸ்தான். ஐநாவினுடைய செக்யூரிட்டி கவுன்சிலில் பாகிஸ்தான் திடீர்னு காஷ்மீர் விஷயத்தை வந்து எழுப்பியிருக்காங்க. காஷ்மீர் விஷயத்தை பேசும்போது அங்கே இந்தியா ஜெனோசைடில் ஈடுபடுறதா ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கு. வழக்கம் போல இதுக்கு இந்தியா பதிலடி கொடுக்கும்போது நைன்டீன் செவன்டி ஒன்ல பங்களாதேஷ் அப்போ ஈஸ்ட் பாகிஸ்தானா இருந்தபோது சொந்த நாட்டு மக்களையே சொந்த இராணுவத்தை வச்சு கற்பழிச்ச ஒரு நாடு தான் பாகிஸ்தான் அப்படின்ற விஷயத்த போட்டு உடைச்சிருக்கு இந்தியா. இப்படி அடுத்தடுத்து நடக்கிற சம்பவங்களால சமூக வலைதளங்கள்லையும் சரி, சர்வதேச அமைப்புகள்லையும் சரி, பாகிஸ்தானினுடைய மானம் அப்படின்றது கப்பல் ஏறி இருக்கு. மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.